குறைந்தபட்சம் 2 வருடங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க விரும்புகின்றேன்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏனெனில் பாராளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்தி முக்கிய சில தகவல்களை வெளியிட வேண்டியுள்ளது என பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்தார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தமது அமைப்பு விரைவில் ஊடக சந்திப்பொன்றை நடத்த உள்ளது என அவர் கூறினார். இதே நேரம் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவே முன்னிலையில் இருக்கின்றார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாச தலைமையில் முன்னெடுக்கப்படுகின்ற பிரபஞ்ச வேலை திட்டம் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் அம்பாறையில் நடைபெறவிருந்த பிரபஞ்ச நிகழ்வுகளையும் தேர்தல்கள் ஆணைக்குழு இடைநிறுத்தியுள்ளது. 9 பாடசாலைகளுக்கு வசதியான வகுப்பறை உபகரணங்களை வழங்கும் பிரபஞ்ச திட்டங்களே இவ்வாறு இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நடத்தும் பொதுக்கூட்டங்கள் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு மௌனம் சாதித்த போதிலும் சஜித் பிரேமதாசவின் நிகழ்ச்சிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளமை நியாயமற்றது என்றும் நளின் பண்டார சுட்டிக்காட்டியுள்ளார்.
සූරු පන්ති කාමර අටේ උපකරණ පවා හයි කරලා තිබුණේ. ඒවත් ගලවලා. හැබැයි ඒ නීතිය ඇපතැන්පත් කරපු නැති සජිත්ට එහෙමයි, ඇපතැන්පත් කරපු රනිල් වික්‍රමසිංහ ගිහිල්ලා අපි ඊයේත් දැක්කා හෝමාගමද කොහෙද පාසලක රාජකීය විද්‍යාලයේ පොඩි දරුවෝ ගෙනල්ලා එක එක දේවල් දෙනවා.
රාජකීය විද්‍යාලය.
இதேவேளை எதிர்வரும் நாட்களில் பிரபஞ்ச திட்டத்தில் 70 நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் நளின் பண்டார மேலும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தேர்தலுக்கான பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்பான விசேட கலந்துரையாடல் ஒன்று தேர்தல்கள் ஆணைக்குழுவில் நேற்று இடம்பெற்றது. இக்கலந்துரையாடலானது பாதுகாப்பு படைகளின் பிரதானிகளின் பங்கேற்புடன் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.